Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, முதலும் முடிவும். இந்த நாட்டில் பாதி அப்பாக்களோட வாழ்க்கை இப்படி தாங்க போயிட்டுருக்கு. தன்னோட வீட்டுக்காக பார்த்து பார்த்து செஞ்ச அப்பாக்களுக்கு கடைசியில் இந்த நிலைமையா? முதலும் முடிவும். பரமனுக்கு உறக்கம் வரவில்லை. உணவை வயிறு ஜீரணிக்க மறுத்தது. 60க்கு அப்புறம் 20 மாதிரி வாழவா முடியும்? உசுறு போகிற வரைக்கும் உலராம படுத்திருந்தா வாழ்ற வயசுல இருக்கிறவங்க நிம்மதியா இருப்பாங்க. மருமகளின் முனங்கல் சத்தம் லேசாக காதில் கேட்டதும் வேதனையை வெளிப்படுத்தாமல் வாயை மூடிக்கொண்டார். 60 வயது பின்னோக்கி அசை போட்டது அவரது மனம். ஓலை வேய்ந்த கூரை வீட்டில் மண் தரையில் விரித்த கோரைப்பாயில் படுத்து உறங்கி குழந்தை பருவத்தில் வாழ்ந்தது நினைவில் வந்து போனது. கூரையை பார்த்து கொண்டே பாயில் தாயின் அணைப்பில் கவலையேதுமின்றி கண்ணனை போல் பற்கள் முளைக்காத பொக்கை வாயில் சிரித்தபடி படுத்திருப்பது நிழலாடியது. பாம்பு பூரான் வருகிறது, குழந்தையை தீண்டினால் என்ன ஆவது என்னும் பயத்தில் வாயை கட்டி வயிற்றை கட்டி கூரை வீட்டை ஓட்டு வீடாக மாற்றினர் அவரது பெற்றோர். படித்து முடித்து வேலையில் சேர்ந்து பெண் பார்க்கையில் ஓட்டு வீடா என பெண் கொடுப்பவர்கள் ஒதுங்க அலுவலகத்தில் லோன் போட்டு பக்கத்தில் இருந்த இடத்தில் காங்கிரீட் வீட்டை கட்டி முடிக்கையில் திருமணம் முடிவானது. நீங்க டவுனுக்கு வேலைக்கு போறீங்க, நானும் பையனும் எதுக்குங்க இந்த கிராமத்துல வாழணும்? பேசாம இந்த வீட்டை வித்துட்டு கொஞ்சமா லோன் போட்டு டவுன்ல புதுசா சைட் போடுற பக்கம் ஒரு வீட்டை வாங்கி போடலாங்க. மனைவியின் விருப்பத்திற்கு இணங்கினார். வருடங்கள் ஓடின. ஏப்பா பரமா, தனி வீட்டில் ஒவ்வொன்றுக்கும் நாம தான் ஓடணும். அப்பார்ட்மெண்ட் போயிட்டோம்னா எல்லாத்துக்கும் பொதுவான ஆள் போட்டிருக்காங்க. தண்ணி வரலன்னு கவலை இல்லை, பிளம்பர் வரலன்னு தேட வேண்டியதில்லை, வேலைக்காரி கூட ஈஸியாக கிடச்சிடுவா. பக்கத்து போசன் டிரைவரை நம்ம கார் ஓட்ட கூப்பிட்டுக்கலாம். நான் வாங்கி குடி போயிட்டேன். 7வது மாடி, படியில் ஏற வேண்டியதில்லை, லிஃப்ட்டு தான். சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். வண்டி வாகன சத்தமே கேட்காது. பறவைகள் பறக்கிறத, மேகக்கூட்டம் நகர்ந்து போறத நல்லா பார்க்கலாம் என அலுவலகத்தில் உடன் பணிபுரியும் நண்பர் ரகுவரன் சொன்னதும் சம்மதித்தார். வயது 60 தொட்டிருந்தது. வேலையிலிருந்து ஓய்வு கிடைத்திருந்தது. பென்ஷன் பணம் செலவுகளுக்கு போதுமானதாக இருந்தது. அப்பா, மேட்ரிமோனில ஜாதகம் பதிவு பண்ணியிருக்கேன். ப்ரொஃபைல் பார்த்து பொண்ணு வீட்டுக்காரவங்க அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. தனி வீடு வாங்கலாம்னு பார்க்குறேன். நான் ஐடி கட்டுறதுனால 2 கோடி லோன் கிடைக்கும். இந்த வீடு 1 கோடிக்கு போகும். ஊரில் இருக்கிற காடு 2 கோடிக்கு கேட்குறாங்க. 5 கோடியில் பங்களா மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்துருக்கேன். அந்த வீடை வாங்கிட்டா எங்கள் கூட வேலை செய்கிற பொண்ணு அனிதாவை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறா. பரமனால் மறுக்க இயலவில்லை. வீடு வாங்கிய அடுத்த மாதமே திருமணமும் மகனுக்கு நடந்தது. வீட்டில் வழுக்கி விழுந்த பரமனுக்கு இடுப்பு எலும்பு உடைந்ததில் 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தவரை தற்போது வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தனர். ஏனுங்க ஏனுங்க, மனைவி தட்டி எழுப்பி கஞ்சி கொடுத்ததை வாங்கி குடித்தார். மனைவியின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்ததைக் கண்டு அதிர்ந்தார். காரணம் கேட்டதற்கு பதிலில்லை. நடு இரவு அழுகை சத்தம் கேட்டதும் எழுந்து பார்த்தார். ஸ்டிக்கை எடுத்து ஊன்றியவாறு மெதுவாக மனைவியின் அறைக்கு சென்றார்.
மருமகளும் மகனும் அழுது கொண்டிருந்தனர். மனைவி உயிரற்ற உடலாய் கிடந்தாள். சாஸ்திர சம்பிரதாயங்கள் முடிந்திருந்தது. உறவுகளின் வருகை நின்று போன பின் ஒரு நாள், அப்பா நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே? கேட்ட மகன் முகத்தை ஏறிட்டார். சொல்லு என்பதாக ஜாடை செய்தார். அப்போது மருமகள் அனிதா குறுக்கிட்டு பேசினாள். எதுக்குங்க சும்மா அநியாயத்துக்கு தயங்குறீங்க? சட்டுன்னு பேசுனா பட்டுன்னு முடிஞ்சு போகுது. அது வேற ஒன்றும் இல்லைங்க மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறோம். நீங்கள் மட்டும் இவ்வளவு பெரிய பங்களாவில், அதுவும் அத்தை போன வருத்தத்தில் தனியாக இருந்தீங்கன்னா, அத்தை மாதிரியே கவலையில் விஷத்தை குடிச்சு செத்துட்டீங்கன்னா சொந்த பந்தம் என்னதான் தப்பாக பேசுவாங்க. அதனால் முதியோர் இல்லத்தில் விட்டுடலாம்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஏங்க முகன், அப்படிதானே? மனைவி பேச்சை மறுக்காமல் ஆமாம் என்பதாக தலையாட்டினான். செய்தியை சொன்னார்கள். விருப்பத்தை கேட்கவில்லை என்பதை புரிந்த பரமன் வேதனை மேலோங்க அமைதியானார். முதியோர் இல்லத்தில் கூரை வீட்டில் ஒரு கோரை பாயில் ஒரு குழந்தையைப் போல் படுக்க வைக்கப்பட்டார். குழந்தையில் இருந்தது போன்ற அதே நிலை. பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்த வாழ்க்கை திரும்பவும் பூஜ்ஜியத்துக்கே வந்திருப்பதாக பட்டது. அன்று தாயின் அரவணைப்பு குழந்தை மனம் சிரிப்பு வந்தது. இன்று வெறும் பாயின் அரவணைப்பு முதிர்ந்த மனம் அழுகை வந்தது. வேதனையின் உச்சத்தை கண்டார். அன்றைய முதல் நாளின் இரவில் தூக்க மாத்திரை தந்த தூக்கத்திலேயே உதிர்ந்து போனது அவரது உடலிலிருந்து உயிர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை வளர்த்தா ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஒரு குணமாக இருக்காங்கல்ல. தான் வாழணும் அப்படிங்கிற நினப்பில் தான் பாதி பேர் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்பா அம்மா பாசம் அப்படி இப்படிலாம் பேசுகிறோம். எல்லாமே பணத்துக்காக தாங்க. பணம் இருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தருக்கு மதிப்பு. அந்த பணத்தை அவங்கக்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கறந்துட்டோன்னா அவங்க வெறும் சக்கை தான். எங்கேருந்து ஆரம்பிக்கிறோமோ அங்கேயே கடைசியில் போய் சேர்ந்துடுறோங்கிறது தான் இந்த கதை. குடிசை வீட்டில் ஆரம்பித்த வாழ்க்கை கடைசியில் அந்த குடிசை வீட்லேயே அவர் உயிர் போயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.